Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு பரிசுத்த வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? உபாகமம் 29:9, நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணும்படி உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைப்படி செய். எனக்கு அநேக வாழ்க்கையில ஒரு விரக்தி, சோர்வு. ஏன்னா நான் செய்வதெல்லாம் வாய்க்கல. அநேக மக்கள் போய் ஜோசியக்காரன் கேட்குறாங்க, என்ன பேர்ல ஒரு தொழில் பண்ணணும், எப்போ பண்ணணும், எந்த தேதியில பண்ணணும், எந்த மாசத்துல பண்ணணும். ஆனாலும் அவங்க வாழ்க்கையில அது வாய்க்கல. ஒரு சிலர் பல பொருத்தங்களை பார்த்து திருமணம் செய்கிறார்கள், வாய்க்கல. ஒரு சிலர் பிடித்து அந்த பெண்ணையோ பையனையோ பிடித்து திருமணங்களை செய்கிறார்கள், வாய்க்கல. இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில விரும்பி விரும்பி ஓடுகிறது, வாய்க்கல. அதனால்தான் பரிசுத்த வேதம் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைப்படி செய், அப்போது நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். நாம் செய்வதெல்லாம் எப்போ வாய்க்கும்? இறைவனுடைய வார்த்தைப்படி மனிதன் வாழ்கிற போது, இறைவன் சொல்லுகிற ஆலோசனைப்படி அவன் செய்கிற போது. இன்னைக்கு அநேகர் இதெல்லாம் வாய்க்கும், இதெல்லாம் பிழைக்கும், இதெல்லாம் மேன்மை அடையும் என்று முயற்சிக்கிற காரியங்கள் தோற்று போனதுக்கு என்ன காரணம்? தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைப்படி அவர்கள் செய்வதற்கு மறுக்கிறார்கள். உபாகமம் 28 சொல்லும் போது, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைக்கு உண்மையாக செவி கொடுப்பாயானால் இப்போது சொல்லப்படுகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து உண்மையிலே பலிக்கும். நீ கையிடு வேலையை ஆஸ்வதிக்கும், நல்ல வானம் திறக்கும், கடன் கொடுப்ப, கடன் வாங்காதிருப்ப, பல வார்த்தைகளை கர்த்தர் சொல்லுவதை பார். இதைத்தான் சங்கீத புத்தகத்திலே 1ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்லுது, அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு இறைவனுடைய உபதேசத்திலே இறைவனுடைய ஆலோசனையிலே எந்த மனிதன் தன் வாழ்க்கை வாழ்கிறானோ அவன் வாழ்க்கை அது சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்படி எப்படி வாழ்றாங்க, மனுஷன் எப்படி வாழ்றான், யாருடைய ஆலோசனை வாழ்றான், எல்லாமே கூகுள் சர்ச் தான். ஒரு இடத்துக்கு போறது, ஒரு பொருளை வாங்குறது, ஒரு கடையை தேடுறது, இல்லை ஒரு உணவை தேடுறது. இன்னைக்கு மனுஷன் கூகுள் ஒரு மருந்து வாங்கினா கூகுளை சர்ச் பண்றான். இதை கூகுள் சொல்றதுபடியே கேட்கிறான். இன்னைக்கு நிறைய பேர் இந்த கூகுள் மேப்பை பார்த்து அந்த ஆத்து பாலத்துல விழுந்து, ரோடு உடஞ்ச இடத்துல விழுந்து செத்து போனதாக பார்க்கிறோம். ஆனால் இதெல்லாம் வழிகாட்டியாக நினைக்கிறார்களே, இதெல்லாம் வழிகாட்டும் நினைக்கிறார்களே, அதை விட மேலாய் அண்டத்தை படைத்த இறைவன் சொல்லுகிறார், என் வார்த்தையின்படி நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டும் என்றால் நான் என் வார்த்தையின்படி நீங்கள் செய்வேன். அல்லேலூயா. அதுதான் சங்கீதம் 1:3 சொல்கிறவர், நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தருகிற இலை உதிராத மரத்தை போல இருப்பான். அவன் செய்வது வாய்க்கும். நீங்கள் செய்வது வாய்க்கணும், நீங்கள் வெற்றியாக மாறணும், நீங்கள் செல்லும் இடமெல்லாம் ஒரு அனுகூலம் உண்டாகணும். நீங்க யார் மத்தியில் இருக்கிறீர்களோ, எதை செய்கிறீர்களோ, எந்த ஆலோசனை கூறுகிறீர்களோ அது வாய்க்கப்பட வேண்டும் என்றால் இறைவனுடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும்.
சங்கீதம் அங்கே 1ஆம் சங்கீதம் 2ஆம் சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லிட்டு, பாக்கியவான், அவன் அதிர்ஷ்டக்காரன், அவன் நல்ல நன்மையை பெறக்கூடியவன், அவன் எல்லா நன்மைக்கு சொந்தக்காரன், பாக்கியவான். அவன் தான் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டவன். ஒரு நந்தி தண்ணி நன்றாய் ஓடுகிற இடத்திலே நடப்பட்ட ஒரு மரம் எப்படி இலையே உதிராமல் செழித்திருக்கிறது போல இந்த மனிதனுடைய வாழ்வு எப்போ செழித்திருக்கும்? இறைவனுடைய உபதேசத்தை, இறைவனுடைய ஆலோசனைக்கு. சங்கீதத்துல நீங்க 32:8 வாசித்த, நான் உண்மையில கண்ணு வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், நான் உனக்கு போதித்து. இறைவனுடைய போதனைக்கே வாழ்கிற மனிதன் இந்த பூமியிலே செழிக்கிறவனாய் வாழ்கிறவனாய் அவன் பிழைக்கிறவனாக இருக்கிறான். மக்களே, நீங்கள் கர்த்தராகிய இயேசுடைய உபதேசத்தை வேலை கொலோசெயர் 2:6 சொல்கிறது, அவர் மேல் வேர் கொண்டவர்களாய். இறைவனுடைய உபதேசம். இன்னைக்கு அநேகர் கூகுள், அநேகர் உலக அனுபவம், அநேக மூட நம்பிக்கை, அநேகர் இன்னொருத்தனுடைய உபதேசம், இன்னொருத்தனுடைய அந்த ஆலோசனைப்படி தன் வேர் கொண்டபடினாலே சில இக்கட்டுகளும் கஷ்டங்களும் வரும்போது அவர் தடுமாறுகிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் வசிக்கும் போது 24, 25 வாசிக்கும் போது அங்க சொல்லுது, பெருங்காற்று பெருவெள்ளம் பெருமழை வந்து அந்த வீட்டு மேல மோதியும் அது சேதமாகவில்லை. ஏனென்றால் அதனுடைய ஆழம், அது அஸ்திவாரம், அது ஆழமாக இருக்கிறபடினாலே. இறைவனுடைய உபதேசத்தை கேட்டு அவர் வழியிலே நடப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் செய்வதெல்லாம் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். இனி அநேக வாழ்க்கையில் தோல்வி, ஏமாற்றம் நிறைய வரும் என்று விதைக்கிறார்கள், நிறைய வரும் என்று அறுத்து கொண்டு வருகிறார்கள். அது ஒன்றுமில்லாமல் போகிறது என்று ஆகாய் 1:9 சொல்கிறது. நீங்கள் திரளாய் வரும் என்று நீங்கள் அறுத்தாலும் கொஞ்சமா வருதா? வாழ்க்கையில ஏமாற்றமா, தோல்வியா? உங்க வாழ்க்கை தேவனுடைய வசனத்தினாலே கட்டப்படுவதற்கு, உபதேசத்திலே கட்டப்படுவதற்கு, அவர் வார்த்தையிலே கட்டப்படுவதற்கு, அந்த வசனம் உங்க உள்ளத்தில் கிரியை செய்வதற்கு குறைஞ்சது ஒரு 10 வசனங்கள் உங்க உள்ளே வைத்து காத்துக் கொள்ளுங்கள். அந்த 10 வசனங்களை தியானம் பண்ணுங்கள், திரும்ப திரும்ப யோசிங்கள். அந்த வசனம் உங்களை ஆசீர்வதிக்கும். இறைவனுடைய வார்த்தை மனிதனை வாழக்கூடிய வார்த்தை, மனிதனை பிழைக்கக்கூடிய வார்த்தை, மனிதன் மேன்மை அடையக்கூடிய வார்த்தை நீ மறந்து போகக்கூடாது. அதான் சொல்லுகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ செஞ்சு பாருங்க, வசனத்துக்கு கீழ்ப்படிந்து பாருங்க, நீங்க எதை செய்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 1:3 படி அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தேவன் நீங்கள் செய்வதை வாய்க்க பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you. Amen.